I think இனி எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா பூமாரியோட செகண்ட் பிரதருக்கும் மேரேஜ் ஓகே ஆயிடுச்சு. இன்னும் நமக்கு தான் இன்னும் எந்த ப்ராப்ளம் வராது. என்ன நம்ம மேரேஜ்ல தான் கொஞ்சம் ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. பாத்துக்கலாம் அதையும். அம்மாட்ட தான் முதல் சொல்லணும். இல்ல வேண்டாம், இப்ப சொல்ல வேணாம். கல்யாணம் எப்போ வைக்கலாம், கல்யாணம் எப்போ வைக்கலாம், எப்போ பூமாரி வீட்டுல பேசலாம்னு கேட்டுட்டே இருக்காங்க. கூடிய சீக்கிரமே நல்ல பதிலா இருக்கும்னு சொல்ல வேண்டியதா அம்மாட்ட.
இந்த கார்த்திக், காஃபி குடிக்கிறியா? கிளினிக் இன்னைக்கு ஈவினிங் தானா? மதனுக்கு எப்ப மேரேஜ்? இன்விடேஷன் கொண்டே வரல வீட்டுக்கு. அன்னைக்கு கொண்டு வருவாங்கன்னு சொன்னேன்.
ஆமாம்மா, இன்னைக்கு ஈவினிங் போனா போதும். என்னன்னு தெரியல, மதன் அன்னைக்கே இன்விடேஷன் கொண்டு வரேன்னா ஆளை காணோம். நானும் ஃபோன் பண்ணல. அவன் இங்க இருக்கானோ இல்ல வெளியூர்ல இங்கே லெட்டர் கொடுத்துட்டு இருக்கானோ என்னவோ தெரியல. பொறாடு கால் பண்ணி பாக்குறேன்.
என் மருமக எதுவும் ஃபோன் போட்டலாடா? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. என் மருமக ஃபோன் போட்டா வர சொல்லு வீட்டு பக்கம். என்ன?
ஆமாம்மா, அவளுக்கு ஒரு மொபைல் வாங்கி கொடுத்தேன் நேத்து தான். உங்க நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். அநேகமா கால் பண்ணுவா. ஏதாவது புது நம்பர்ல இருந்து வந்தா அட்டன் பண்ணுங்க, பூமாரியா தான் இருக்கும்.
ஓஹோ அப்படியா, சரி சரி. அப்ப அவ நம்பரை என் செல்ல சேவ் பண்ணி வை. என்ன அவ கூப்பிடலன்னு என்ன, நான் கூப்பிட்டு என்ன எதுன்னு புரட்டு கேக்குறேன்.
அப்புறம் அம்மா, எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னு கேட்டுட்டே இருக்கீங்கல்ல. கூடிய சீக்கிரம் கல்யாணம் இருக்கும். ஏன்னா பூமாரி வீட்டுல அவங்க செகண்ட் பிரதருக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்கு.
அப்படியா? சொல்லவே இல்லை. ஆனாலும் என் மருமக. பொண்ணு எங்கடா? இங்கதானா வெளியூரா?
இல்லம்மா, அது அவங்க குடும்பத்துக்குள்ளே தான் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. I think மாமா பொண்ணு அத்தை பொண்ணு அந்த மாதிரி நினைக்கிறேன். டீட்டெயிலா தெரியல, யாருமே கொஞ்சம் கொஞ்சம் சொல்லியிருக்கா. அது கொஞ்சம் குடும்பத்துல பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொன்னா. ஆனா கூடிய சீக்கிரம் கல்யாணம் இருக்கும். அவங்க செகண்ட் பிரதருக்கு மாத்திரம் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது பூமாரி தான் டார்கெட் வீட்டுல.
அப்படியா கார்த்தி, சொல்லவே இல்லை. சீக்கிரம் கல்யாணம் நடக்கட்டுப்பா. நானும் எப்போ உனா கல்யாணம் நடக்கும் நடக்கும்ட்டு ஆவலா இருக்கேன். சீக்கிரம் என் மருமக வரட்டு. உன் முகத்தையும் எவ்வளவு நாளா தான் பாத்துக்கிட்டு இருக்க. என் மருமக வந்தா நானும் அவளும் கோயிலுக்கு போவோம். எனக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் இருப்பாங்கல்ல. தலைவலிக்கு ஒரு காஃபி போட்டுட்டு வாமான்னா காஃபி போட்டுட்டு வர மாட்டா?
கண்டிப்பா போட்டு தருவா. அதெல்லாம் நல்ல பொண்ணுதான். ஆனா நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் இங்க இருக்க போறது இல்ல. எல்லாரும் கண்டிப்பா வெளிநாடு செட்டில்டு. ஓகேவாமா?
ஓடா நீயும் வெளிநாட்டு வாழ்க்கையும் அதெல்லாம் வேணாம். இந்த ஊர்லயே இயற்கையான காத்து, இந்த மாதிரி மனுஷங்க கூட இப்படி இருந்தா போதும். நமக்கு இங்க என்ன ஏன் பண்றியோ அது போதும், அதை வச்சு பாத்துக்கலாம். நம்ம என்ன வீடு வாசல் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் வேண்டாம் கார்த்திக். அன்னைக்கே சொல்றேன் ட்ரை பண்ணாத, வேணாம் வேணான்ட்டு. இதுல பூமாரியை வேற கூட்டிட்டு வெளிநாட்டுக்கு போகணும். விட்டுவேண்டா, விட்டுட்டு தான் மறு வேலை பாப்பேன் என் மருமகளை. நானும் என் மருமகளும் இங்கதான் இருப்போம். உனக்கு போனா நீ போயிட்டு வா தாராளமா.
சீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? உன்னைய போய் என் வயிற்றுல பெத்தனே. பாவி பாவி, நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டேடி. நேத்து வர நல்லா தானடி இருந்த, நேத்து வர நல்லா தானே இருந்த. இன்னைக்கு உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சது? கிறுக்கு பிடிச்சவள, நேத்து வர நகை நட்டு எடுக்கணும், பட்டு புடவை எடுக்கணும் எல்லாத்தையும் தலையாட்டிட்டு பல்ல காமிச்சிட்டு தாண்டி வந்த. இன்னைக்கு திடீர்னு எவன் என்ன சொன்னான்ட்ட வந்து வாச்சிருக்கியே எனக்குன்ட்டு. உன்ட்ட அம்புட்டு தூரம் அன்னைக்கு சொன்னோம்னாடி, அம்புட்டு தூரம் சொன்னேன்ல. என்ன உன்னைய கொண்டு நாங்க பாலும் கிணத்துலயே தள்ள போறோம்? நல்லா இருக்கணும் தானே ஆசைப்படுதோம். நல்ல வாழ்க்கையா தானே உனக்கு அமைச்சு கொடுப்போம். பணம், நகை நட்டு, நல்ல குடும்பம், இதெல்லாம் உனக்கு அனுபவிக்க கசக்குதாக்கும். போய் சீரழிய தான் போறேன், கஷ்டப்படதான் போறேன்ட்டு இருக்கே. மவள ஒழுங்கா இருந்துக்க. உங்க அப்பனை அன்னைக்கு சந்தி சிரிக்க வச்சுட்டேடி. நீ எல்லாம் ஒரு மகளா? சீ, அந்த பையன் கூட பரவாயில்ல. இவ்வளவு தூரம் வயசாகி கல்யாணம்ட்டு என் வாயை திறந்த நாளும் கிடையாது, எதுவும் கேட்டது கிடையாது. நீ இருக்கியே, சீ.
சும்மாரி மீனா, என் பிள்ளைய அடிக்காத. சாட்டிரி நல்லாதான் இருந்தா. யார் யார் மனசை கெடுத்தாங்களோ தெரியல.
பாருடி பாரு இந்த மனுஷனை. உன்னை அடிக்க கூட அவர் தாங்க மாட்டுக்காரு, பொறுக்க மாட்டுக்காரு. அப்படி உள்ள மனுஷனுக்கு நல்ல பேர் நீ வாங்கி கொடுக்காட்டாலும் கெட்ட பேர் வாங்கி கொடுக்காம இருக்கலாம்டி. சீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணு. எம்புட்டு தூரம் படிச்சு படிச்சு சொல்லியிருப்பேன். ஊரையே கேவலப்படுத்தி போட்டியே. மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரிஞ்சதோ என்னமோ ஒண்ணும் புரியல. அவங்கள்ட்ட நாங்க என்ன பேச போறோம்ட்டு எங்களுக்கு தெரியல. இப்படி எங்களை சொல்லி சிரிக்க வச்சுட்டே பொண்ணி. என்னடி நீலி கண்ணீர் வச்சுக்கிட்டு இருக்க? நீலி கண்ணீர் நேத்து வர உன்ட்ட சொல்லி நல்லா தாண்டி இருந்த, திடீர்னு உனக்கு என்ன கேடு வந்துருச்சு? கேடு கட்டவளே, உனக்கு நல்ல தலையில தான் மாத்தி எழுதணும்னு நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல நான் போய் சீரழி தான் போறேன், நான் போய் கஷ்டம் தான் பட போறேன், என் தலையெழுத்தை நீங்க மாத்த முடியாது, சீரழி தான் போறேன்ட்டு இருந்தா நாங்க என்ன செய்ய முடியும்? ஆனா ஒண்ணு, உன்னை அங்க அந்த வீட்டு கல்யாணம் பண்ணி நாங்க குடுக்கவே மாட்டோம், அதையும் சொல்லிட்டோம். எந்திரி பொண்ணி, முதல்ல எந்திரி. நேத்து போட்ட துணியோடி நிக்குதா. எந்தி, தலையில கொஞ்சம் உச்சியில எண்ணெய் வச்சு தலை முழுகிட்டு வா, இதோட எல்லாம் முடிஞ்சுன்ட்டு. ஏமா என்னையே வந்துட்டே இருக்கியே? எல்லாத்துக்கும் நான் மட்டும்தான் காரணமா? சொல்லுங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும் எல்லா விஷயமும். நான் இம்புட்டு தூரம் நீங்க கூப்பிட்டோம், நகை எடுக்க எல்லாத்துக்கும் நான் கூட வந்திருக்கேன். இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுல கூட்டிட்டு போய் எனக்கு கல்யாணத்தை முடிக்கணும் தானே பிளான் போட்டிருக்கீங்க. அதான் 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 நான் போயிட்டேன். நான் சொல்லிட்டேம்மா, அன்னைக்கு சொல்லுதேன், இன்னைக்கு சொல்லுதேன், என்னைக்கு சொல்லுதேன். நீங்க பாத்திருக்க மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. அவனை நான் கல்யாணம் பண்ணவே மாட்டேன். நீங்க சரவணா தானே கல்யாணம் பண்ணி கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, என்னை இந்த வீட்லயே வச்சுக்கிடுங்க. நான் அவர் நினப்பாவே இருந்துக்கிடுவேனே தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணவே மாட்டேன். அதையும் சொல்லிட்டேன். திமிரு புட்டிச்ச கழுத, எம்புட்டு சொல்லியும் மறுபடியும் சரவண சரவணன்ட்டு. அந்த பயலுக்கும் அறிவு இல்ல. இந்த பயல்ட்ட அன்னைக்கு எம்புட்டு தூரம் சொல்லியிருப்பேன். சை, நீங்க இங்க பாருங்க, வருத்தப்படாதீங்க. இங்க பாருங்க, என்னங்க வருத்தப்படாதீங்க. என்ன எப்படி என்ன சொல்லன்ட்டு எனக்கு தெரியல. இந்த பிள்ளை எப்படி சொல்லிட்டு போகுது, என்ன செய்யுங்க?
என்ன செய்யன்ட்டு எனக்கே விளங்கல மீனா. என்ன செய்ய? மாப்பிள்ளை வீட்டுல எதுவும் தெரிஞ்சிருச்சோ என்னமோ தெரியல. அவங்க நம்ம வரோன்ட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அக்கா போனும் போடல, அது வேற எனக்கு பயமா இருக்குது. ஏற்கனவே மாப்பிள்ளைக்கு இங்க நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. பயமா இருக்கு மீனா.
ஐயோ, இப்படி நடக்கணும்னு நினைக்கவே இல்லையே, நினைக்கவே இல்லையே. என் பிள்ளைய நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும், நல்லா இருக்கணும் தானே ஒவ்வொரு நாளும் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன். இப்படியா ஆகணும். ஊரெல்லாம் சிரிச்சிருச்சே, நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? கடைசியில அந்த கருப்பனுக்கு என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். ச்சே.
எங்க அழாதீங்க, அழாதீங்க. நம்ம என்ன மாப்பிள்ளை வீட்டுல என்னன்ட்டு பேசுவோம். அவங்களுக்கு தெரியல. நாளைக்கு நாள் இந்த கழுதை இழுத்துட்டு போய் கல்யாணத்தை முடிச்சுட்டு வருவாங்க. சொன்னா கேளுங்க, வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு நெஞ்சு வலி வேற இருக்கு.
இந்த பயல நான் சும்மா விட போறது இல்ல மீனா. இப்படி ஆக்கிட்டோம்ல என் குடும்பத்தை, சந்தி சிரிக்க வச்சிட்டோம்ல. இந்த பயல என்ன செய்த பாரு, காலை கையை அடிச்சு பேக்கல பாத்துக்க.
சும்மா இருங்க, அப்படிலாம் பேசாதீங்க. அவன் மேல மட்டும் தப்பு இல்ல, நம்ம பிள்ளைங்க மேலையும் தப்பு தான். பாருங்க, இந்த கழுதை பையன் தூக்கிட்டு அங்க போயிருக்குல்ல. இவ்வளவுதான் நம்ம சொல்லணும், இவ்வளவுதான் நம்ம அடிக்கணும். அவன் அடிக்கிறதுக்கு பேசுறதுக்கு நமக்கு எந்த உரிமை இல்லைங்க. இவ்வளவுதான் நம்ம சாத்து சாத்துன்னு சாத்தணும்.
இந்த பாரு மீனா, என்ன ஆனாலும் சரிதான், பொன்னிய அந்த வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுக்க எனக்கு விருப்பமே இல்ல. காலும் காலும் வச்ச மாதிரி நீ சொன்னாப்ல ராத்திரி ராத்திரியே கிளம்புவோம். கிளம்பி அங்க போய் இந்த பிள்ளைக்கு அவனையும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நம்ம பசாட்டு வந்துருவோம். ஒரு கல்யாணத்தை பெருசா எடுக்கணும் அப்படி இப்படின்னு தான் ஆசைப்பட்டேன். அதுக்கெல்லாம் வழி விட மாட்டேக்காவா. இவ நம்ம கேவலப்படுத்திட்டால, இதை விடக்கூடாது. நீ முதல்ல அக்காவுக்கு போன போடு, என்ன ஏதுன்னு கேட்போம். நீ ராத்திரியே கிளம்பி போவோம், நாளை கல்யாணத்தை முடிப்போம். என்ன செய்தாங்கன்ட்டு அதுக்கப்புறம் பாக்கலாம். சவாலா விடுவான் சவாலு ஊருக்கு முன்னாடி.
என்னங்க சொல்லுவீங்க? அவர் அப்படி சொல்லிட்டால, மாறி அப்படி சொல்லிட்டான், இதுக்கு மேலையுமா?
நான் சொல்ல மாதிரி செய்ய என்ன, அக்காவுக்கு போன போடு.
என் மேல என்ன தப்பு இருக்குது? பூரா இவங்க மேலதானே தப்பு. சொல்லிட்டே தானே இருக்கேன் ஆரம்பத்துல இருந்தே, வேண்டாம் வேண்டான்ட்டு. இவங்க பாட்டு கல்யாணத்தை எவனுக்கும் முடிவு பண்ணா நான் அதுக்கெல்லாம் ஒத்து வர மாட்டேன். இன்னும் ஏதாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைங்க, அடுத்த டேரக்டா கல்யாணத்தையே முடிச்சுட்டே வீட்டுக்கு வந்துடுவேன். அதையும் சொல்லிவிட்டேன். இந்த அப்பா தானே ஒரு காலத்துல பேசினாரு, ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணி வைப்போன்னு. மாமா என்ன கேட்கவும் செஞ்சாரு. இவர் தானே மெனக்கிட்டு அவரை பிடிச்சி தட்டை மாத்தி கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் அப்படின்ட்டு பேசினாரு.
பொன்னி சிரிப்பா வருது பொன்னிய பார்த்தா.
பாருங்க அத்தை, என்னைய பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்குதா. அவளை என்னன்ட்டு கேளுங்க. போடி எங்கிட்டு. அட ஏன்டி அவளை பத்தி சிரிச்சுக்கிட்டே இருக்க? இன்னைக்கு அவ சமைச்சிருக்கான்னா நாளைக்கு நீ சமைவ. இதுக்கு போட்டு சிரிச்சுட்டு கிடக்க, போ அங்கிட்டு.
மொட்டாச்சி, ஏன் ஏன் இப்படி நடு வீதியில வச்சு தண்ணி ஊத்திட்டு இருக்கிய? பொன்னிய பார்த்தாலே சிரிப்பா வருது. அவ குளத்திலேயே குளிக்க வர மாட்டா என் கூட. இன்னைக்கு நடு ரோட்ல வச்சு குளிப்பாட்டுதீங்க.
அடியே, அவ பெரிய மனுஷியா இருக்கா, அதான் தண்ணி ஊத்துதோம். நாளைக்கு உனக்கு ஊத்துவோம். என்ன என்ன செய்ய, அவ ஆத்தா வீட்டுக்கு ஒரே பிள்ளை, கூட பிறந்தவன் எவனும் இருந்தாலும் மாமா முறை செய்வாங்க. யாரும் இல்ல இல்ல, அதான் உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் தாய் மாமா சீர் எடுத்து செய்தாங்க.
சிரிப்பா சிரிப்பாதான் வருது பொன்னிய பார்த்தா.
பூமாரி பெசாட்டு நிக்க என்ன, இல்லாட்டா அங்கிட்டு போ, நீ தண்ணி விடு. பொன்னி நல்ல முகத்தெல்லாம் நல்லா தேய்ச்சி குளிமா. இந்த கையில மஞ்சள் கொடுத்துருக்கோம்ல, முகத்தெல்லாம் பூசிக்க, கை காலெல்லாம் என்ன. அத்தை வேணா பூசி விடட்டுமா? இல்லத்த வேணாம், நானே பூசிக்கிறேன். பூ பூத்துருச்சு. <laughs> ஒரு புள்ள ஒரு ஊர்ல பெரிய மனுஷியானா ஏழு ஊர்ல பெரிய மனுஷி ஆகன்ட்டு சொல்லுவாங்க. என்ன என்னக்கா? ஆமாக்கா அப்படிதான் சொல்லுவாங்க. <laughs> ஆமா இது ஆத்தக்காரி எங்க?
அத்தை அங்க சமயக்கட்டுல நிக்குது. அங்க பிரியாணி எல்லாம் ஆக்குதாங்கல்ல, அதான் கூட மாட என்ன ஏதுன்ட்டு பார்க்க போயிருக்காங்க.
சரிடி போதும், பிள்ளைக்கு சளி கிளி பிடிச்சிடாம போதும். அந்த டவலை கொடுங்க, ஒத்தி எடுத்துக்கிட்டு பிள்ளைய உள்ள பொத்தனாப்புல கூட்டிட்டு போங்க. பூமாரி நல்ல கம கமன்ட்டு மணக்குதுல்ல, வெளியே என்னெல்லாம் செய்யாக ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோமா? அப்பா மட்டன்ல ஏதோ பண்ணுதாக, மட்டன் குழம்புன்னு நினைக்கிறேன். பிரியாணி போடுதாங்களா இல்ல வெள்ளை சோறு தானா? அடி என்ன எங்கிட்டு போக பிளான் போட்டுட்டு இருக்கிய? எங்கிட்டும் போக கூடாது, ஆம்பளை போனாலும் தலையை குஞ்சமான இருந்துக்கணும். என்ன போ பாட்டி, நீ எப்ப பாரு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்ப. அப்படியெல்லாம் ஒண்ணும் என்னால இருக்க முடியாது. நான் போய் சமையக்கட்டுல பார்க்க தான் போறேன். மனம் மனம்ட்டு தாங்க முடியல, ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குது. அடி இன்னைக்கு செலவு இல்ல, எல்லாம் உன் மாமன் தான் செலவு பண்றான். அத்தை மாமா பொங்கி போடணும்ல, அதான் பெருசா பொங்கி போடுதாக. மட்டன் பிரியாணி அப்புறம் என்னெல்லாமோ சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு ஒண்ணும் விளங்கல. பிரியாணி மாத்திரம் விளங்குச்சு. இந்தா செஞ்சு உனக்கு தாண்டி முதல்ல கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் எல்லாரும் சாப்பிடுவாங்க. இப்ப சாப்பிட்டுங்கன்னா இடி சமைஞ்ச பிள்ளையாட்டம். இந்த பூமாரி உன்னை நம்பி தான் அவளை விட்டுட்டு போறேன். இருக்க மாட்டா, அங்கிட்டு இங்கிட்டு சுத்திட்டு இருப்பா, விடாத. இங்கிட்ட இருந்து எந்திரிச்சா என்னைய கூப்பிடுன்னு நான் தான் அங்கிட்டு தான் நிக்கிறேன். எங்க அம்மா ஓடி, எங்க அம்மாவோட அம்மா என்ன பாடுபடுத்துது. ஆனா எங்க அம்மாலாம் இப்படி இல்ல, அமைதியா இருக்குது. அவங்க அம்மா இந்த வயசுல என்ன துடி துடிக்குது. இந்த பாட்டி இருக்குதே, வந்த நேரத்துல இருந்து புழு புழுந்து வருது. அங்க நிக்காத, இங்க நிக்காத, அதை தொடாத, இதை தொடாத, அதை சாப்பிடாத, குனியாத, நிமிராத, ஆம்பளையால பாக்காத, அப்பா மெதுவா சாப்பிடு, சத்தம் கேட்க கூடாது. ச்சே பெரிய ஓத்திரமால இருக்குது பூமாரி.
சரி விடு, வயசான ஆளுகளே இப்படிதான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உனக்கு என்ன இப்ப என்ன இருக்குது என்ன ஏது இருக்குன்ட்டு தெரிஞ்சுட்டு வரணும். ஏதாவது பொரிச்சது இருந்தா எடுத்துட்டு வரணும். அம்புட்டு தானே, பொறு நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆமா பூமாரி, சிக்கன்லாம் பொரிச்சு வச்சிருப்பாங்க, இருந்தா ஒரு டப்பால போட்டு எடுத்துட்டு வா. சும்மா உளுந்தங்களி உளுந்தங்கஞ்சி முட்டை, ஐயோ வாந்தி வருது. சிக்கன் சாப்பிடணும் போல இருக்கு, எடுத்துட்டு ஓடியாந்துருன்னு.
ஓகே டன், யாருக்கும் தெரியாம டப்பால போட்டு நான் எடுத்துட்டு வரேன்.
என்ன சரவணா தானே காங்கவே இல்ல? ஸ்கூலுக்கும் நீ மட்டம் போட்டாச்சு, மாறி தான் வந்தாரு பார்த்தேன். எங்க போயிருப்பாரு?
ஐயோ தெரியாம இல்ல எங்கிட்டு கூடி வந்துட்டேன், வெளியே போயிருக்கலாமோ? பிள்ளைய பார்க்க கூடாது எடுக்க கூடாதுன்னு சொல்லிச்சு அப்பத்தா. சரி நம்ம குனிஞ்சமானி போயிருவோம்.
சரவணா தான் வந்துட்டாரு.
அத்தா.
என்ன பொன்னி சொல்லு, என்ன?
ஏன் எங்க முகத்தையெல்லாம் பார்த்து பேச மாட்டியாக்கும்? அம்பிட்டு பெரிய ஆள் ஆயிட்ட என்ன? காலையில வந்த நேரம் பார்த்தது, அதுக்கப்புறம் கண்ணிலே படலையே. இந்த பாரு.
அடேங்கப்பா, பொன்னியா? இந்த புள்ள நேத்து வர ஒரு மாதிரியா இருந்துச்சு, இன்னைக்கு எம்புட்டு அழகா இருக்குது. பொன்னி என்ன சொல்லு.
அத்தான், எனக்கு கொஞ்சம் சிக்கன் பீஸும் கொஞ்சம் மட்டன் பிரியாணியும் வேற பாயசம் எப்படியும் வச்சிருப்பாங்க. ஒரு கப்ல பாயசம், வேற என்னென்ன இருக்கோ எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வாத்தான். சாப்பிடணும் போல இருக்கு, ஒரே மனம். மாமா வைக்கிற செலவுல நல்லா தானே இருக்கும், எடுத்துட்டு வாத்தான். என்ன இந்த பிள்ளைகிட்ட ஆம்பளையே பார்த்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் நேருக்கு நேரம் பேசிட்டு இருக்காங்க. பொன்னி, அட வந்துட்டு என்னைய சும்மா விடாத, சும்மாவே குனிஞ்சிட்டேன்னு சொல்லும். அத்தாண்டார பேச பார்த்துட்டா வானத்துக்கு பூமியும் குதிக்க போகுது. எப்ப தம்பி சரவணா, நீ மாமா மகன் நான் இல்லைன்ட்டு சொல்லல. இந்நேரம் அந்த பிள்ளைகிட்ட பார்க்கவோ பேசவோ செய்யக்கூடாது சொல்லிப்பாங்கல்ல.
என்னத்த என்ன பேசிட்டு இருக்கிய? போங்க அங்கிட்டு. அவன் என் மவ கெட்ட போகக்கூடியவன், உரிமை உள்ளவன் பேசிட்டு இருக்கான், உங்களுக்கு என்ன? அதான் சும்மா இருங்க, இப்பவுமே அப்படிலாம் பேசாதீங்க, வளரும் போது அதெல்லாம் பாத்துக்கலாம். அட மாப்பிள, உள்ளதான் பேசுறேன். என் பிள்ளைக்கு சரவணனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்ட்டு நான் எப்பவும் முடிவு பண்ணிட்டேன். இன்னைக்கு நல்ல நாள், பொங்கி போட வந்திருக்கீங்க, இன்னைக்கே நம்ம நிச்சயதார்த்தம் பண்ணிடுவோம். மீனா, மீனா இங்க வா, தங்கச்சியை கூட்டிட்டு வா. என்ன மீனா நீ என்ன சொல்லுத? நம்ம மவளுக்கு சரவணனை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்ட்டு இப்போ ஒரு லேசா பரிசம் போட்ட மாதிரி பேசி வச்சுருவோம்னு சொல்றேன். மாப்பிள்ள வேண்டாங்காரு, நீ என்ன நினைக்க?
என்னங்க நல்ல விஷயம் செய்ய கேட்க வேணும். அண்ணன் குடும்பத்துல சம்மந்தம் பண்ணா கொடுத்து வச்சிருக்கணும் நம்மெல்லாம்.
நீ என்ன தங்கச்சி சொல்லுத? இப்பவுமே தட்டை மாத்திடுவோமா என்ன?
இல்லனே, நல்ல காரியம்தான், இருந்தாலும் சின்ன பிள்ளையல்ல, இப்ப வேணாம், வளர்ந்துக்கிட்டுமே. இப்ப என்ன வம்பா போகுது? அதான் நீ பேசி வச்சுட்டே இல்ல, இது போதாது பொன்னிக்கு சரவணே சரவணுக்கு பொன்னின்ட்டு குடும்பத்துக்குள்ள கொடுத்தா சொன்ன விட்டு போகாது. எனக்கும் சந்தோஷம்தான். அண்ணன் பிள்ளைய கெட்டுன்ட்டா கேட்க வேணும், ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
சரி மாப்பிள்ள கேட்டுடுங்க, என் பிள்ளைக்கு சரவணனை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். நீங்களே வேண்டான்னு சொன்னாலும் நான் விட போறது இல்ல. எனக்கும் சொத்து பத்துன்ட்டு நிறைய இருக்கு, எல்லாம் என் பிள்ளைக்கு தான். அதனால எப்போ ஆனாலும் சரிதான், நீங்களே வேண்டான்னு சொன்னாலும் நான் விட போறது இல்ல. என் சரவணன் மாப்பிள்ளைக்கு என் மவளை தான் கட்டி வைப்பேன். என்ன நான் சொல்லுது? சரி மச்சான், உங்க ஆசையும் கெடுப்பானே. என் பொண்டாட்டிக்கும் கொஞ்சம் ஆசையில் இருக்கு பொண்ணியை நம்ம வீட்டுக்கு எடுக்கணும்ட்டு. காலம் வரும்போது பாத்துக்கிடலாம். சரி இப்ப இந்த தட்டை எடுத்துட்டு வா காமாட்சி, பிள்ளைக்கு முறை செய்வோம். பொன்னி ஏந்திமா, மாமா வந்திருக்கா, அத்தை வந்திருக்கு, எந்திரிச்சு நில்லு, ஆசீர்வாதம் வாங்கிக்க.